Hi friends, welcome to magic world. Friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா குலுக்கல் நம்பர் அறுநூற்றி அறுபத்தெட்டோட guessing தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனை வந்து சேரணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறேன், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா குலுக்கல் நம்பர் அறுநூற்றி அறுபத்தெட்டு guessing பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் விளம்பரம் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க கேரளா ஆன்லைன் டிக்கெட் கொடுக்குறாங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டால் போகலாம். ஏன்னா ஜென்யூவாக கொடுக்குறாங்க, அதனால தான் நான் ரெஃபர் பண்ணுறேன். இவங்க வந்து single board and A B B C S C three digital thirty rupees ticket, அதுக்கப்புறம் three digit seventy rupees ticket and four digit five lakhs tickets எல்லாமே கூட ஜென்யூவாக கொடுக்குறாங்க. நீங்கள் விருப்பப்பட்ட வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா குலுக்கல் நம்பர் அறுநூற்றி அறுபத்தெட்டோட guessing தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நேற்று ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா குலுக்கல் நம்பர் அறுநூற்றி அறுபத்தி ஏழு அறுபத் அறுநூற்றி எழுபதுக்கு நம்ம எந்த விதமான guessing கொடுத்துக்கிறோம், அதுக்கு நம்ம எந்த விதமான ரிசல்ட் வந்துக்குது நம்ம இப்போது பார்க்கலாம். நம்மளுக்கு காருண்யா அறுநூற்றி எழுபது ஓட ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், நம்மளுக்கு வந்து திருப்பி வந்து ஆல் போர்டு பாஸ் ஆகிறது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா புது பேட்டர்னில் தான் நம்ம போயின்னுக்கிறோம், நேற்றே சொல்லியிருக்கேன். அதே விதமாக தான் நம்மளுக்கு பாஸ் ஆகிடுது. அதே விதமாக நம்மளுக்கு வந்து ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு இடத்துல ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. அது என்ன நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. நம்மளுக்கு வந்து நம்ம சொன்ன மாதிரி ஆல் போர்டில் அஞ்சு பாஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் நம்மளுக்கு அஞ்சு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு கூட நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுக்கு மூணு கூட அப்படியே நம்மளுக்கு பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நாம் முப்பத்தஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துக்குறோம், மூணு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துக்குறோம். ஆனால் நான் மூணு வந்து பி போர்டு சி போர்டில் தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அது வந்து நம்மளுக்கு மூணு வந்து நம்மளுக்கு அப்படியே ஏ போர்டுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் சி போர்டில் அஞ்சு கொடுத்துருக்கேன். சி போர்டில் அஞ்சு நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா த்ரீ டிஜிட் பொறுத்த வரைக்கும் த்ரீ டிஜிட்டில் வந்து நம்ம எப்படி சொன்னோன்னா பாக்ஸ் ஜஸ்ட்டில் தான் மாறிச்சு. நம்ம நேற்று கொடுத்துருக்கிற பாக்ஸ் வந்து ஐநூற்றி இருபத்தெட்டு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரெண்டு பாக்ஸ் கொடுத்துக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு வந்து பாக்ஸ் நம்பரில் வந்து கொடுக்குற நம்பரில் வந்து எண்பத்தஞ்சு அப்படியே பிசி பாஸ் ஆயிடுச்சு. பிசி நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. இன்னொன்று சொல்ல வேணும்னா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், த்ரீ டிஜிட்டலில் வந்து ஐநூற்றி எண்பத்தி மூணு. ஆனால் நம்ம அது பாக்ஸ் கொடுக்கல. இங்கே கீழே கொடுங்க, பெஸ்ட் நம்பர்லயே நான் கொடுத்துருக்கேன் ஐநூற்றி எண்பத்தி மூணு. ஆனால் அது நான் பாக்ஸ் கொடுக்கல. ஆனால் பாக்ஸ் நம்பர் தான் ஐநூற்றி எண்பத்தி மூணு தான் நம்மளுக்கு வின்னிங் அடிச்சிருது இன்றைக்கி. அதனால தான் கேட்குறேன், அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு எல்லாம் பண்ணுறோம். சரிங்களா? புது பேட்டர்ன் மாறிச்சு. அதனால தான் நம்மளுக்கு வந்து ரெண்டு நாள் அடி வாங்கிச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூணு நாளாக நம்ம ஆல் போர்டு பாஸ் ஆகிருந்தாரு. இது வின்னிங் ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயிருந்தது. காரணம் என்னென்னா நம்ம வந்து பவர் நம்பர் ட்ரிக் நம்ம வச்சு எல்லாம் பண்ணுறோம். Tamil Nadu power number, Kerala power number வச்சு தான் நம்ம பண்ணுறோம். அதனால தான் நான் கேட்குறேன், தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் காமெண்ட் கொடுங்கன்னு கேட்டுன்னு தான் இருக்கிற காரணம் தான். தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. நம்மளால் எயிட்டி பர்சன்ட் வந்து நம்ம எப்போவுமே கொடுக்குறோம். அந்த எயிட்டி பர்சன்ட்டில் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் உங்கள் guessing, நான் உங்களோட guessing அண்டு மிஷினோட நம்பர் ரெண்டும் சேர்த்து தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இங்கே பாருங்கள், ரெண்டு இடத்துல மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம பாக்ஸ் மாற்றி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நம்மளுக்கு அடிச்சது முந்நூற்றி எண்பத்தஞ்சு, அப்படியே முப்பத்தஞ்சு ஏசி அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஐம்பத்தெட்டு குத்துக்கிறோம், இங்கே ஐம்பத்தெட்டு குத்துக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு எண்பத்தஞ்சு ஆயிடுச்சு. ஏசி எண்பத்தஞ்சு, நம்ம வந்து ஐம்பத்தெட்டாக கொடுத்துக்கிறோம். அப்படியே ஜே கொஞ்சம் மாறிச்சு. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வேறு விதமாக பார்க்கணுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஜஸ்ட்டு தான் மிஸ் ஆயிடுச்சு. ஒரு இடத்துல ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு, ஒரு இடத்துல வந்து நம்ம பாக்ஸ் மாற்றி கொடுத்துக்கிறோம். சரிங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் முன்னாடி போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயின்னு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம பார்க்க போகிறது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா குழுக்கள் நம்பர் ஆறுநூற்றி அறுபத்தெட்டோட guessing தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஆறுநூற்றி அறுபத்தெட்டு guessing பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ஜீரோ எட்டு மூணு support நம்பர் வந்து அஞ்சு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். support number வந்து அஞ்சு வரலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து முழுக்க முழுசாகவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், அதனால தான் நம்மளுக்கு வின்னிங் வருது. மிஸ் ஆகணும் ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகுது. அதனால சொல்கிறேன், தயவுசெஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அஞ்சு மூணு ஏழு ஜீரோ, பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு மூணு ரெண்டு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜீரோ எட்டு நாலு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் சான்சஸ் கொடுக்குறோம். எப்பவுமே கூட டெய்லி நம்ம கொடுக்குறது, நம்ம எப்பவுமே கொடுக்குறது கூட எயிட்டி பர்சன்ட் சான்சஸ், சரிங்களா? எயிட்டி பர்சன்ட் சான்சஸ் நம்ம கொடுக்குறது, சரிங்களா? அது வந்து எயிட்டி பர்சன்ட் சான்சஸ் பொறுத்த வரைக்கும் all board, A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அஞ்சு ஏழு மூணு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு எட்டு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு எட்டு ஜீரோ வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா த்ரீ டிஜிட்டல் பொறுத்த நம்ம பதினஞ்சு நம்பர் கொடுக்குறோம். அந்த பதினஞ்சு நம்பருமே பவர் நம்பர் டிக் நம்பர் வச்சு கணிப்பு அதிகமாக வர நம்பர் தான் நம்ம எடுக்கிறோம், சரிங்களா? அந்த பதினஞ்சு நம்பர் பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி முப்பது, இரநூத்தி ஆறு, முந்நூற்றி ஐம்பத்தெட்டு, ஐநூற்றி பன்னெண்டு, ஐநூற்றி ஒம்பது, அறுநூற்றி பதினெட்டு, ஜீரோ எண்பத்தி நாலு, நூற்றி முப்பத்தாறு, முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி எண்பத்தி ஏழு, ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு, ஏ நானூற்றி இருபத்தெட்டு, ஐநூற்றி எழுபது, எழுநூற்றி முப்பத்தி நாலு, எழுநூற்றி இருபத்தொன்று. இதுக்குள்ளே வந்து இந்த பதினஞ்சு நம்பரில் நம்ம கணிப்பு அதிகமாக இருக்கிற நம்பர் வந்து ஆறு நம்பர் பெஸ்ட் நம்பராக எடுக்கிறோம். அந்த ஆறு நம்பர் பெஸ்ட் நம்பர் என்னென்னு பார்க்கலாம். ஆறு நம்பர் பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, அறுநூற்றி பதினெட்டு, ஐநூற்றி எழுபத்தி ஒன்று, ஐநூற்றி ஒம்பது, எட்நூற்றி முப்பது, முந்நூற்றி எண்பத்தி ஏழு. இது ஆறு நம்பருமே பெஸ்ட் நம்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அதிகமாக வர நம்பர் தான். ஏன்னா Kerala power number, Tamil Nadu power number வச்சா கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு முப்பது நம்பர் வரும், சரிங்களா? முப்பது நம்பரில் நம்ம அதிகமாக பெஸ்ட்டாக வர நம்பர் மட்டும்தான் நம்ம தனியாக எடுக்கிறோம், சரிங்களா? இப்போது இந்த ஆறு நம்பரில் பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரெண்டு பாக்ஸ் என்னன்னு இப்போ பார்க்கலாம். அந்த ரெண்டு பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நம்மளுக்கு இன்றைக்கி அடித்தது வந்து முந்நூற்றி நேற்று அடிச்சது சாரி முந்நூற்றி எண்பத்தஞ்சு. அது நான் திருப்பி வந்து நாளைக்கு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் திருப்பி அதே நம்பர் தான் பாக்ஸ் கொடுக்குறேன். ஆனால் நிறைய பேர் யோசிக்கலாம் ஏன் இப்படி கொடுக்குறீங்க. ஏன்னா கணிப்பு அதிகமாக வரதுனால தான் நான் சொல்லிக்கிறேன். இன்னொன்று என்ன பார்த்தான்னா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முந்நூற்றி எண்பத்தி ஏழு நாளைக்கு வர நம்பரில் ரெண்டு நம்பர் ரிப்பீட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணிப்பு கூட அதுதான் அதிகமாக வருது, சரிங்களா? அது மூணு எட்டா மூணு அஞ்சானது கன்ஃபார்மாக கன்ஃபார்மாக இருக்கலாம், சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுமே பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் ஏபியில் எண்பத்தி மூணு ஐம்பத்தேழு முப்பத்தஞ்சு பதிமூணு, பிசி பொறுத்த வரைக்கும் எண்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பத்தெட்டு முப்பத்தாறு, ஏசி பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு நாற்பத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு எண்பது. இது முழுக்க முழுசாக பவர் நம்பர் ட்ரிக் நம்பர்ஸ் நம்ம என்ன பண்ணுறதுனால தான் நம்ம வின்னிங் வருது, ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகுது. நான் சொல்லினே இருக்கிறேன், நம்ம எப்பவுமே ஆல் போர்டு பாஸ் ஆகி தான் இருக்குது. நான் சில டைம் வந்து பேட்டர்ன் மாறுது. நம்ம வந்து புது பேட்டர்னில் தான் போயின்னுக்கிறோம். ரெண்டு மூணு நாளாக புது பேட்டர்னில் தான் போயின்னுக்கிறோம். அந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து வின்னிங் கன்ஃபார்மாக கிடைக்கணும். அதே விதமாக நமக்கு நேற்று ஆல் போர்டு யார் யார் போட்டுக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே கூட வார்த்தைகள் சொல்லி வச்சுக்கிறேன். நமக்கு எல்லாமே கூட ஜஸ்ட்லாம் மிஸ் ஆயிடுச்சு. பிசி ஆல்ரெடி போஸ் பாஸ் ஆயிடுச்சு பாக்ஸில், சரிங்களா? பாக்ஸ் மாற்றி கொடுத்துருக்குறோம். ஆனால் பாக்ஸ் மாற்றி கொடுத்துருந்தா வின்னிங் வந்து வாங்கியிருக்கலாம். அது யாரும் வருத்த யாரும் கோச்சுக்கு வேணாம், சரிங்களா? நமக்கு ஜஸ்ட் வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதனால் confirm நம்ம வின்னிங் வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நேற்று நமக்கு யார் யார் வாங்கியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட வாழ்த்துக்கள். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு யார் யார் போகிறாங்களோ, நாளைக்கு யார் யார் போகிறாங்களோ, அக்ஷயா அக்ஷயா குழுக்கள் நம்பர் அறுநூற்றி அறுபத்தெட்டுக்கு யார் போகிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் கூட all the best friends. Okay, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.